அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் 2011 முதல் 2016 ஆண்டு வரை வீட்டு வசதித்துறை மற்றும் விவசாயத்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அவர் மீதும் அவர் மகன் பிரபு மீதும் லஞ்ச ஒழிப்புத்துறை சொத்து குவிப்பு வழக்கு பதிவு செய்துள்ளது. முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் தொடர்ந்து 3 முறை ஒரத்தநாடு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். 2001 முதல் 2006 வரையும் 2011 முதல் 2016 வரையும் அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக பதவி வகித்துள்ளார். 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தோல்வியுற்ற நிலையில் அதிமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். பின்னர் 2021ஆம் ஆண்டு மீண்டும் ஒரத்தநாடு தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரானார். முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கத்தின் மீது ஊழல் வழக்கு ஒன்றை லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்துள்ளது. ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் சார்பாக கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புக்கு திட்ட அனுமதி வழங்கிய விவகாரத்தில் 27 கோடியே 90 லட்சம் ரூபாய் பணத்தை தனியார் நிறுவனங்கள் மூலம் லஞ்சமாக பெற்றது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் தொடர்புடைய நிறுவனங்கள் மூலமாக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கத்தின் முத்தம்மாள் ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கு இந்த லஞ்ச பணம் கொடுக்கப்பட்டதாக விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டு ஊழல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த ஊழல் வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் மற்றும் அவரது மகன்கள் பிரபு, சண்முக பிரபு மற்றும் தொடர்புடைய நிறுவனங்கள் என 11 பேர் மீது சென்னை லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இதனை அடிப்படையாக வைத்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கத்தின் சொத்துக்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் 2011ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தன் பெயரிலும் தன் மகன் மனைவி பெயரிலும் மொத்தமாக 36,58,000 ரூபாய் மதிப்பில் சொத்துக்கள் இருந்துள்ளது. அதன் பிறகு வைத்திலிங்கத்தின் மகன் பிரபு நடத்தும் முத்தம்மாள் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் சுமார் 23 கோடி ரூபாய் பூவிருந்தவள்ளி, திருவெறும்பூர் பகுதியில் நிலம் வாங்கியதும் தெரிய வந்தது. அதே காலகட்டத்தில் ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் தொடர்பான நிறுவனங்கள் மூலம் முத்தம்மாள் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் வங்கி கணக்குக்கு 27 கோடியே 90 லட்சம் ரூபாய் பணம் அளிக்கப்பட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டது. 2015-16 மற்றும் 2016-17 ஆகிய காலகட்டத்தில் இந்த நிறுவனத்தில் எந்தவித தொழில் நடவடிக்கையும் இல்லை என்பது வருமான வரித்துறைக்கு தாக்கல் செய்த ஆவணம் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில்தான் 2011ஆம் ஆண்டு முதல் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் வைத்திலிங்கம் லஞ்சப்பணமாக பெற்ற பணத்தில் சொத்துக்களை வாங்கி குவித்தது தெரிய வந்துள்ளது. 2011ஆம் ஆண்டு 36,58,000 இருந்த மனைவி மகன்கள் உள்ளிட்டோரின் சொத்து மதிப்பு 2016ஆம் ஆண்டு 34 கோடியே 28 லட்சம் ரூபாயாக உயர்ந்திருப்பது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் வரவு செலவு கணக்குகளை பார்க்கும்போது 32 கோடியே 47 லட்சம் ரூபாய் அளவில் வருமானத்துக்கு அதிகமாக அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் மற்றும் அவரது மகன் பிரபு ஆகியோர் சொத்துக்களை குவித்துள்ளது தெரிய வந்துள்ளது.
2011 முதல் 2016 வரை அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபோது பதவியை தவறாக பயன்படுத்தி லஞ்சம் பெற்று வருமானத்துக்கு அதிகமாக 1057% சொத்து சேர்த்தது கண்டுபிடிக்கப்பட்டது. வைத்திலிங்கம் மற்றும் அவரது மகன் பிரபு மீது சொத்து குவிப்பு வழக்கு பதிவு செய்து தஞ்சாவூர் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.